வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் நீங்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் என்ன சொல்ல வேண்டும்? மேலும் சில கதைகள். எனக்கு இது உற்சாகமாக இருக்கிறது. ஏதோ குட்டி குட்டி கதையா சொன்னாக்க பிள்ளையாருக்கு ரொம்ப சந்தோஷமா அவர் பாட்டை ஆடிக்கிட்டு மேலும் சில கதைகளை சொல்வாய் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு குரு என்ன பண்ணாராம், தன்னுடைய மாணவர்கள் 2 பேரை கூப்பிட்டு, 2 பேருக்கும் நான் பாரு, நான் வெளியூர் போயிட்டு வர வரைக்கும் உங்கள்கிட்ட சில பொருட்களை கொடுக்குறேன், பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னாராம். 2 பேருக்கும் 2 சொம்பு கொடுத்துட்டு அதுல சொன்னாராம், அதுல உனக்கும் அவனுக்கும் ஒரே மாதிரி சாமான்கள் போட்டிருக்கேன், பத்திரமா வச்சுக்கணும், நான் வந்து கேட்குற போது எனக்கு திருப்பி கொடுக்கணும். சரி அப்படின்ன உடனே, ஐயா எத்தனை நாள் ஆகும்னு அந்த சின்னவன் கேட்டானாம். அது தெரியல, நான் வந்துடுவேன், நீங்க 2 பேரும் இதை பத்திரமா பாதுகாத்து வைங்க, நான் வந்துடுறேன், அப்புறமா அதை பத்தி விளக்கம் சொல்றேன். சரி, அவர் ஊருக்கு போயாச்சு. அந்த முதல் பையன் அதை பார்த்தானாம். ஒரு பொருள் எடுத்து என்ன பண்ணான், கொஞ்சமா மிளகு எடுத்து ஒரு சிமிழில போட்டு மூடிட்டான். அடுத்து பார்த்தான், அந்த செம்புக்குள்ள 2 டம்ளர் இருந்தது, ஒன்னு வெள்ளி ஒன்னு பித்தளை. அவன் பார்த்தானா, இந்த வெள்ளியெல்லாம் இப்ப எடுத்து பயன்படுத்த வேண்டாம், அது இங்கே இருக்கட்டும், இந்த பித்தளையை எடுத்தோம்னா நல்லா புளி கிளி போட்டு தேய்ச்சி அன்றாட யூஸ்க்கு வச்சுக்கலாம். அப்புறம் கீழே பார்த்தானா, கையை விட்டு பார்த்தா கொஞ்சம் வெள்ளி காசு தங்க காசு இருந்துதான். ஆஹா, இது நம்மளோடது இல்லை ஐயாவோடது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதை அப்படியே வச்சுட்டான். அவன் அதை தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருந்தான். இந்த இன்னொரு பையன் என்ன பண்ணான், அதை வேடிக்கை பார்த்தான். இந்த வெள்ளி டம்ளர் அது எல்லாத்தையும் பார்த்தான். இந்த வெள்ளியை எடுத்துக்கலாம், நல்லா இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் குள்ள கைவிட்டு பார்த்தான், காசு இருந்தது. காசு எடுத்தான் பார்த்து, அவர் நீ உனக்கு வேணும்னா எடுத்துக்கோன்னு தானே சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு காசை எடுத்து அவன் இஷ்டத்துக்கு செலவழிச்சான். கொஞ்சத்தை எடுத்தான், கொஞ்சம் இருந்தது. வெளியூர் போன அந்த ஆசிரியர் திருப்பி வந்துட்டு, நல்லா இருக்கீங்களாப்பா, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ன போது இவன் அந்த வெள்ளி டம்ளர்ல அவருக்கு பால் கொண்டு வந்து கொடுத்தான். அடேடே அப்படின்ன பொழுது, நீங்க எனக்கு கொடுத்தீங்கல்ல சொம்புக்குள்ள அந்த வெள்ளி டம்ளர் தான் அப்படின்னு. அதை நல்லா புழங்கிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. ஆமா. என்ன நசுங்கி இருக்கேன்னா? ஆமா, கீழே போட்டேன் நசுங்கிடுச்சு அப்படின்னா. பரவாயில்ல, அதனால என்ன சொல்லி இந்த மூத்த பையனை கூப்பிட்டு, நீ என்னப்பா பண்ணின அப்படின்ன பொழுது, ஐயா நீங்கள் கொடுத்ததுல அப்படிங்கிறதுக்குள்ள சின்னவன், நான் முதல்ல சொல்றேன், இந்த நீங்க கொடுத்தீங்கல்ல அந்த முதல்ல கொடுத்த பொருள் அதுலதான் வச்சிருந்தேன், காணா போச்சு, யார் எடுத்தாங்கன்னு தெரியல. அப்புறம் நான் அந்த வெள்ளி டம்ளரை மட்டும் எடுத்து பயன்படுத்தினேன், காசும் எவ்வளவு எடுத்தேன்னு நினைவில்ல, நான் கொஞ்சம் எடுத்தேன்னு. சரி நீ சொல்லிட்டல்ல, நீ சொல்லுப்பான்ன பொழுது, ஐயா நீங்க இந்த முதல்ல கொடுத்தீங்கல்ல, அதுல முதல்ல கொடுத்த பொருள் கற்பூரம், அதை அப்படியே விட்டுட்டோம்னாக்கா அது காற்றில் கரைஞ்சிரும். அதனால எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, நான் கொஞ்சம் மிளகோட ஒரு டப்பால போட்டு வச்சிருக்கேன், பத்திரமா வச்சிருக்கேன். அப்புறம் அது ஏன் வெள்ளி டம்ளர் அதுலயே இருக்கு அப்படின்னாராம். ஐயா, அன்றாட புழக்கத்திற்கு வெள்ளி டம்ளர் வேண்டாமே, நான் தானே பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கீங்க, எனக்கு பித்தளை டம்ளர் போறோம், அது கழுவி வச்சுக்கிறதுக்கு வசதியா இருக்கும்னுட்டு. அப்புறம் அந்த ரூபா, அதை நான் தொடவே இல்லை, அது என்னுடையதல்ல, வேணும்னா செலவழிச்சுக்கோன்னு சொன்னீங்க, அது நியாயம் இல்லை, அது உங்களுடைய காசு, நான் அதை எடுக்கல. நீ என்னப்பா பண்ண? நான் தான் முதல்லயே சொன்னேனே, அந்த முதல்ல நீங்க கொடுத்த அந்த வெள்ளையா ஒரு பொருள் இருந்ததுல, நான் அதை அப்படியே தொடல வச்சுட்டேன். இப்ப போய் பார்த்தா காணோம், யார் எடுத்தாங்கன்னு தெரியலங்கிறியே. யாரும் எடுக்கல. காற்றில் கற்பூரம் கரைந்து விடும். அது எதை போல? உன்னுடைய ஆரோக்கியத்தை போல. நீ அதை பத்திரமா பாதுகாத்து வைக்கலைன்னா உனக்கு அது நிக்காது. ஆரோக்கியத்தை விட்டதுக்கு அப்புறம் அழுது பிரயோஜனம் இல்லை. ஆரோக்கியம் என்பது நீ பாதுகாக்க வேண்டிய விஷயம். அடுத்தது நீ என்ன பண்ண? 2 டம்ளர் கொடுத்தேன், அது எதை பொறுத்தது? நீங்க பித்தளை டம்ளர்ல காஃபி குடிச்சா உனக்கு மனசு திருப்தியா, இல்ல வெள்ளி டம்ளரா? டம்ளர் எதுவா இருந்தாலும் அந்த காஃபி குடிப்பதில் இருக்கிற திருப்தி அது வேற இல்லையா? இப்ப மன திருப்திக்கு அது வெள்ளியோ அல்லது பித்தளையோ அது கணக்கல்ல. மன திருப்தி, ஆரோக்கியம். அடுத்தது நான் என்ன சொன்னேன், உனக்கு அடியில என்ன வச்சிருந்தேன்? வெள்ளி காசும் தங்க காசும் இருந்தது. நீங்க தானே என்ன செலவழிக்க சொன்னீங்க. ஆமா, எவ்வளோ எடுத்த அதான் தெரிய வேண்டாமான்னு. நீங்க என்னை எடுத்துக்கோன்னு சொன்னதுனால எது வந்ததோ அப்பப்ப எடுத்து நான் செலவழிச்சிட்டேன்ன பொழுது அதுதான் நம்பிக்கை. நான் உன்னை நம்பி கொடுத்துட்டு போறேன். இப்ப நீ நான் உங்ககிட்ட அவன்கிட்ட கொடுத்துருக்கிறேன், அவன் செலவழிக்க மாட்டான், அப்படியே வச்சிருப்பான் அப்படிங்கிற உன் நம்பிக்கை உன் மேல வச்சிருக்கேன். இருந்தாலும் நான் உன்னை வேணும்னா எடுத்துக்கோன்னு சொன்னேன், நீ எதுக்கு செலவழிச்சேன்னு கேட்டா உனக்கே தெரியல. அப்படி இருக்கக்கூடாது. இந்த மூன்றும் போலத்தான் இந்த பொருள்களை நான் கொடுத்ததுக்கு காரணமே ஆரோக்கியத்தை பாதுகாத்து வைக்க வேண்டும், மன திருப்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். எதுவா இருந்தா என்ன? இப்ப நான் எவர் சில்வர்னால செய்த சேரில் தான் உட்காருவேன்னு சொன்னா அது எப்படி? மரச்சேர்ல உட்கார முடியாது, சந்தன மரமா இருக்கணும். இப்படியெல்லாம் நம்ம ஸ்டிப்புலேஷன்ஸ் போட்டோம்னா உட்காருவதற்கு ஒரு நாற்காலி தேவை, அவ்வளவுதானே. அது எதுவாக இருந்தா என்ன? அந்த எண்ணத்தை வளர்த்துக்கணும். இன்னொன்னு நம்பிக்கை. எல்லாரையும் நம்ப வேண்டாம், ஆனா உங்களை யார் நம்புகிறார்களோ நீங்கள் துரோகம் செய்யக்கூடாது அப்படிங்கறத அந்த குரு சொல்லி கொடுத்த பொழுது அடுத்த தலைமுறைக்கு கூட இது பயன்படுறாப்புல அவர் அந்த குழந்தைகளுக்கு சொல்லி, நாளை பின்ன இவங்களே பெரிய குருவாயி அவங்க மத்தவங்களுக்கு சொன்னாங்க. அதுக்குதான் அந்த சின்ன வயசுல பெரியவங்க சொல்ற விஷயங்களை காதுல வாங்கிக்கணும், காதுல கேட்டுக்கணும், மனசுல பதிச்சுக்கணும், மத்தவங்களுக்கும் சொல்லணும். இன்னொரு குரு என்ன பண்ணாரா, நிறைய சீடர்கள் அவர்களுக்கு, அவர் எல்லாரையும் அழைச்சிண்டு ஒரு ஊருக்கு போன பொழுது அந்த ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் வந்து, இன்னைக்கு எல்லாரும் நீங்க எல்லாரும் உங்க சீடர்கள்லாம் அழைச்சிட்டு எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்ன பொழுது, ஆனா இவ்வளவு பேர் கூப்பிடுறீங்களேன்னு, எல்லார் வீட்டுக்கும் ஒரு நட வந்துட்டு போங்களேன், எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும், இப்படியெல்லாம் நல்ல ஒரு குருவையும் குழந்தைங்களையும் நாங்க பார்த்தது இல்லைன்னாங்க. சரின்னு முதல்ல ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த வீட்டுல குழந்தை, ஒரு சின்ன குழந்தை இங்கேருந்து வந்து தட்டு நிறையா ரோஜா பூ எங்க தோட்டத்துல பூத்துது அப்படின்னு சொல்லி கொண்டு கொடுத்த போது அவர் ஒரு பூவை எடுத்துக்கிட்டாராம். இந்த குழந்தை போய் எல்லார்கிட்டையும் காட்டின உடனே எல்லாம் அவன் அவன் இஷ்டத்துக்கு 2 3 எல்லாத்தையும் பூவெல்லாம் எடுத்துக்கிட்டானா. அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷம், கைத்தட்டி எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டுதான். அம்மா நாங்க போயிட்டு வரோம், நீங்க எல்லாரும் நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த இன்னொரு வீட்டு அம்மா பெண்மணி, ஐயா நீங்க எங்க வீட்டுக்கு வரணும். அப்ப என்ன பண்ணாரா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போன உடனே அந்த அம்மா மாம்பழத்தை தோலை சீவி அழகா துண்டு போட்டு அதை ஒரு பாத்திரத்துல வச்சு கொடுத்தாங்களாம். கொடுத்த உடனே முதல்ல குருவுக்கு தானே கொடுக்கணும். கொடுத்த போது அவர் ஒன்றை வாயில போட்டுட்டாராம். போட்டுட்டு உங்க தோட்டத்து பழமா அப்படின்னு கேட்டபோது ஆமாங்கன்னு சொல்லி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்களே கொடுங்கன்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் கொடுத்து எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்டாங்களாம். அதுக்கும் அடுத்த வீட்டுல போய் போய் உட்கார்ந்த பொழுது அந்த வீட்டு ஐயா நிறைய கொடிமிந்திரி, கொடிமிந்திரின்னா திராட்சை பழம், அதை நல்லா கழுவி கழுவி உதுத்து ஒரு பாத்திரம் நிறைய வச்சு முதல்ல குருவுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அவர் என்ன பண்ணாராம், ஒரு திராட்சை பழத்தை வாயில போட்டுக்கிட்டு, அப்புறம் இது எப்படி நீங்களே விளைச்சிங்களான்னு, ஆமாங்க எனக்கு தோட்டம் இருக்கு, அங்க திராட்சை கொடியெல்லாம் போட்டிருக்கேன், இதுதான் முதல் மகசூல், இருந்தாலும் நீங்க வந்திருக்கீங்க உங்களுக்கு கொடுத்துருக்கேன், முதல் மகசூலை ஒரு மகானுக்கு கொடுத்தா நல்லதுன்னுட்டு அப்படியே பேசிக்கிட்டே 2 3 4ன்னு பேசிக்கிட்டே இவர் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாரு. சரி சாப்பிட்டுட்டு அந்த வீட்டுல எல்லாருக்கும் போயிட்டு வரோம்னு சொன்னாங்க. அதுக்கும் அடுத்த வீட்டுல எல்லாருக்கும் பால் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாரும் குருகுலத்துக்கு வந்தாச்சு. வந்த உடனே குரு உள்ள உக்காந்துருக்கும் போது இந்த பசங்கள்லாம் கச கச முச கச முசன்னு பேசுறாங்க. ரோஜா பூ ஒரு பூ எடுத்துக்கிட்டாரு, சரி மாம்பழம் அவர் ஒரு துண்டு எடுத்துக்கிட்டாரு, நமக்கெல்லாம் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த திராட்சை பழம் வேணும் போல இருந்துச்சு. ஆனா இந்த குரு பாத்தியா, அது நமக்கு மாம்பழம் கொடுத்துட்டோங்கிறதுக்காக 1 2 3 எல்லா திராட்சை பழத்தையும் அப்பரே சாப்பிட்டாரு, நமக்கு கொடுக்கவே இல்லை பத்தியா அப்படின்னு. ஆமாண்டா நான் கூட நினைச்சேன், அது எப்படி கொஞ்சமான கையில எடுத்துட்டு வந்திருக்க வேண்டாமா அப்படின்ன பொழுது அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி உணவு பரிமாறப்பட்டது.
சாப்பிட்ட பிறகு எல்லாரையும் அந்த குரு கூப்பிட்டாரு. அப்பா, இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போயிருந்தோமே, அதை பத்தி உங்களோட அனுபவம் என்ன? ஒரு பையன் சொன்னா, அந்த சின்ன குழந்தை ரோஜா பூவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தது எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆமாப்பா, அது கள்ளங்கபடு தெரியாம எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தெரியுது இல்ல. சரி, அடுத்த வீட்டுல மாம்பழம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இருந்தா கூட சாப்பிட்டுருப்போம். இல்ல, அவங்க ஒரு மாம்பழம் நறுக்கி எல்லாருக்கும் கொடுத்தாங்க, அதோட சரி. ஆனா அப்படின்னு உடனே ஒருத்தரும் பேசல. என்னன்னு கேட்டா குரு கிட்ட சொல்றதுக்கு பயம். அப்ப அது குரு சொன்னார், ஏன் திராட்சை பழத்தை மட்டும் உங்க யாருக்கும் தராம நான் சாப்பிட்டுட்டேன்னு பாக்குறீங்களான்னு ஒண்ணு, அதைத்தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு பையன் அப்படி கையை காட்டினான். அவர் சொன்னார், மக்களே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இப்போ மாம்பழம் சுவையாக இருந்தது, அதனால உங்க எல்லாருக்கும் கொடுக்க சொன்னேன். அந்த திராட்சை பழம் கடு புளி, ஒரே புளிப்பு. இப்போ மாம்பழத்தை சாப்பிட்டு நீங்க எல்லாரும் நல்லா இருக்குன்னு கண்ணெல்லாம் விரிய விரிய எல்லாரும் சிரிச்சீங்க. நான் இந்த திராட்சை பழத்துல மரியாதைக்கு ஒண்ணு எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட கொடுத்தா நீங்கெல்லாம் என்ன பண்ணிருப்பீங்க? ஒரே புளிப்பு, அங்கேயே முகத்தை காட்டியிருப்பீங்க. அங்க உங்களுக்கு திராட்சை பழம் தன்னுடைய தோட்டத்திலிருந்து முதல் மகசூல் கொண்டு வந்து கொடுத்தவர் முகம் எப்படி இருக்கும், மனசு எப்படி இருக்கும், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த புளிப்பை இந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டாம், என்னால் சகித்து கொள்ள முடியும், அடுத்த மகசூல் நல்லபடியாக இருக்கட்டும், நான் வந்து அவரை வாழ்த்திட்டு அத்தனை திராட்சை பழத்தையும் நான் சாப்பிட்டதுக்கு இதுதான் காரணம்னு உடனே யார் யாரெல்லாம் புரணி பேசினாங்களோ அத்தனை பேரும் குருவோட காலில் விழுந்து கும்பிட்டு, குருவே நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்கு தெரியல, நீங்க மேலெழுந்த வாரியா என்ன செய்யறீங்கிறது தான் நாங்க பார்த்து பேசுறோமே தவிர உண்மையில நீங்க தான் உண்மையான குரு, நாங்க நினைச்சது தப்பு அப்படின்னு சொன்னாராம். அந்த பசங்க சொன்ன போது குரு சொன்னாராம், இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணிடுறோம், யாரோ ஒரு சின்ன தப்பு பண்ணினாங்கன்னா அவனை மூஞ்சிக்கு நேரையே நம்ம வந்து சொல்லிவிடுறோம், அவன் மனசு நோகக்கூடாது. ஆனா அவன் செய்யறது தப்பா இருந்தா முகத்துக்கு நேரா அடிக்கணும், அது தப்பு இல்லை. ஆனா மனசு நோக பேச வேண்டாம் அப்படிங்கறத சொல்றதுக்காக தான் இனியவை உள்ளவாக இல்லாதவை கூறல், கனி இருப்ப காய் கவர்ந்தற்று இல்லையா? நான் பாரு எப்பேற்பட்ட புளிப்பையும் என்னால ஏற்றுக்கொள்ள முடியும், உங்களால் முடியாது, அந்த பக்குவம் உங்களுக்கு வரல அப்படிங்கிறதுக்காக தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த கதை எப்படி இருந்துச்சு? உங்கள எவ்வளவு பேர் நீங்க ரொம்ப அறிவாளின்னு நினைச்சிருக்கீங்க? பல பேர் நினைக்கிறோம். நீங்க அறிவாளியா அப்படின்னு, ஆமாங்க நான் நல்ல அறிவாளி அப்படின்னு உள்ளன்போடு சொல்றவங்க இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே யார் பெரிய அறிவாளி யோசனை பண்ணி பாருங்க, நாமா இல்ல நம்ம படைச்சவனா?
இது ஒரு நல்ல கேள்வி. படைச்சவனா? இல்ல இல்ல, அவர் ஏதோ படைச்சிடுறாரு அவ்வளவுதான். ஆனா நாம தானே அறிவாளியா இருக்கோம் இல்லையா? அப்படித்தான் நினைச்சான் ஒரு ஆளு. அவன் என்ன பண்ணா, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறான். போகும்பொழுது மனைவிட்ட சொல்றான், எனக்கு நல்ல எலுமிச்சை சோறு கட்டி கொடு, அப்புறம் ஏதானு நொறுக்கு தீனி கொஞ்சம் கட்டி கொடு, நான் ஊருக்கு போயிட்டு வரேன். அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஊருக்கு போறதுன்னா மூட்டை கீட்டை கட்டிக்கிட்டு கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு போவாங்க. சரிங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிற பொழுது அவனுக்கு தோட்டம் துறவு எல்லாம் இருக்கு. நல்ல நல்ல மனுஷன்தான், வசதியான மனுஷன். இந்த புளி சோத்து மூட்டை அது இது எல்லாத்தையும் அந்த ஊருக்கு போக வேண்டிய ஊருக்கு வேண்டிய பட்சணங்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தான். வந்த போது வழியில ஒரு சொமதாங்கி கல்லை பார்த்தான். சொமதாங்கி கல் அப்படின்னாக்கா உங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது. 2 கல் இருக்கும். கிராமத்து பக்கம் நீங்க கார்ல போகும்போது, ஒரு கோயில்களுக்கெல்லாம் போகும்போது எங்கேயான பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கும். 2 கல் இருக்கும். அதுக்கு மேல ஒரு கல், 3 கல்லு தான் இதோட கன்ஸ்ட்ரக்ஷனே அவ்வளவுதான். நல்ல பூமியில் பதிக்கப்பட்ட 2 கல்கள், கல் தூண்கள் மாதிரி இருக்கும், கனமா தான் இருக்கும். அதுக்கு மேல ஒரு பலகை, கல் பலகை. இது என்ன எந்த ஹைட்ல வச்சிருப்பான்னா ஒரு மனுஷன் ஹைட்டுக்கு வச்சிருப்பாங்க. இவன் தலையில இருக்கிற சுமைய இப்ப நம்மளாம் கஷ்டப்பட்டு அப்படியெல்லாம் வைக்கவே வேண்டாம். அந்த சுமதாங்கி கல்லு கிட்ட போய் நின்று இந்த தலையில இருக்கிற சுமைய அப்படியே அங்க நம்ம வந்து நகர்த்தி விட்டுறலாம். அதை அங்க வச்சுட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்டு கீப்பிட்டு ஒரு சின்ன தூக்கமெல்லாம் போட்டுட்டு அப்புறம் கூட அந்த சுமையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு கஷ்டமே வேண்டாம், அப்படியே தூக்கி தலையில வச்சுட்டு போயிடலாம். இதை யார் நடுவாங்க அப்படின்னு கேட்டா இது ஒரு தர்ம காரியம். அந்த காலத்துல எல்லாம் மாட்டு தொட்டி அப்படின்னு குதிரை தொட்டின்னு மதுரை பக்கத்துல எல்லாம் வைப்பாங்க. எப்படின்னு கேட்டா அது ஒரு ஓவல் ஷேப்ல இருக்கும், அதுக்கு குழா இருக்கும், அல்லது தண்ணி கொண்டு வந்து ரொப்புவாங்க. போக வர இந்த மாடெல்லாம் தண்ணி குடிக்கும், அல்லது குதிரைக்குன்னு வச்சிருப்பாங்க. அங்க குதிரைகளுக்கெல்லாம் கொஞ்சம் புல்லும் வச்சு இந்த தண்ணியும் வச்சிருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் தர்மம். அது வந்து வாயை திறந்து கேட்காது இல்ல, எனக்கு தண்ணி வேணும்னு எப்படி கேட்கும்? அதனால அங்கங்க மாட்டு தொட்டினே வச்சிருப்பாங்க. சுமைதாங்கி கல்லு யாரு வைப்பாங்கன்னா, சில பேர் வீட்டுல பிள்ளை பெறுவதற்கு, அப்பெல்லாம் வீட்டுல தானே டெலிவரி, இந்த பிள்ளை பெறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில பேர் வீட்டுல அந்த பிள்ளை பெறுற சத்தம் கூட கேட்காது. சில பேர் வீட்டுல அம்மா அப்பா வலிக்குதே பா ரொம்ப சத்தம் போட்டு அழுவாங்க தெரியுமா? அப்ப அந்த வீட்டு ஐயாவும் அம்மாவும் நினைச்சுப்பாங்களா, ஐயோ என் குழந்தைக்கு நல்லபடியா பிரசவம் ஆகணும், நான் சுமதாங்கி கல்லு வைக்கிறேன், அவளுக்கு சுமை இறங்கணும் அப்படின்னு வேண்டிப்பாங்களாம். புள்ள பிறந்த உடனேவே அப்புறம் அந்த குழந்தைய தொட்டில்ல போட்டதுக்கு பிறகு அழகாக அதுக்காக அந்த ஊர்ல எங்க பஸ் ஸ்டாண்டு எந்த இடத்துல மக்கள் கூடுறாங்களோ அந்த இடத்துல சுமதாங்கி கல்லு வைப்பாங்க. அப்புறம் சில ஊர்ல எல்லாம் நீங்க ஆவுரிஞ்சி கல்லுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆவுரிஞ்சி கல்லு கேள்விப்பட்டது இல்ல?
ஆ உராய்ந்து கொள்ளும் கல், அது ஒரு தர்மம். அதாவது சொல்லுவாங்க, சில பேருக்கு வந்து இந்த உடம்புல சொறி கிரியெல்லாம் வந்துரும். அவங்க ரொம்ப சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வைத்தியம் எல்லாம் பார்ப்பாங்க, ஓரளவு சரியாகும். ஆனா அப்ப என்ன தெரியுமா வேண்டிப்பாங்களாம், நான் ஆவுராஞ்சி கல்லு வைக்கிறேன், எனக்கு இந்த சொறியெல்லாம் போகணும்னுட்டு. இந்த ஆவுராஞ்சி கல்லுங்கிறது ஒரு தூண் மாதிரி இருக்கும். அது வந்து நல்ல சொர சொரப்பான கல்லு, நல்ல ஆழமா பதிச்சிருப்பாங்க. இந்த போக வர இந்த மாடுகளுக்கு உடம்புல தினவு எடுக்கும். பசுமாடெல்லாம் பார்த்திருக்கீங்களா? இப்ப முதுகுல ஒரு இடத்துல இந்த ஈ வந்து உக்காந்தா அந்த இடத்த மட்டும் அப்படி சுழிக்கும். நம்மளாலாம் முடியாது. நமக்கு இங்க எறும்புனா இந்த கை வந்து அடிச்சு அதை தூக்கி போடும். அது அப்படி இல்லை, மாட்டுக்கு மட்டும் எந்த இடத்துல ஈயோ வண்டோ உக்காருதோ அந்த இடத்த மட்டும் அதால சுழிக்க முடியும். அதுக்கு என்ன ஆகுமானா, இந்த சில சமயம் புல்லெல்லாம் சாப்பிட்ற போது ஏதோ அலர்ஜி ஆகி அதுகளுக்கு உடம்ப அரிக்குமா. இந்த உடம்ப அரிச்சதுனாக்க சில அந்த காலத்துல விளக்கு தூண்லாம் இருக்கும். அப்ப எருமாடெல்லாம் அப்படியே தேய்ச்சிக்கிட்டு போகும். அட நேரம் போறது தானே, எதுக்கு அந்த அதுல போய் தேய்ச்சிக்கிட்டு போற அப்படின்னு அந்த மாட்டுக்காரன் திட்டுவான். இந்த பசு மாடுகள் இந்த ஆ உறிஞ்சிக்கல் சொர சொரன்னு இருக்கு பாருங்க, அங்க வந்து முதுகுல இருக்கிற அந்த தெனவெல்லாம் எடுத்துக்குமா. அப்படியே சுத்தி சுத்தி வந்து எங்கெல்லாம் அரிக்குதோ அங்கெல்லாம் ஆ உறிஞ்சி, ஆ உராய்ந்த கல் அப்படிங்கிறது ஆ உறிஞ்சி கல், ஆ உறிஞ்சி கல்னு சொல்லுவாங்க. நான் எங்கேருந்து வந்து எங்கேயோ போயிட்டேன். இவன் பாவம் எலுமிச்சை சோறு சாப்பிட வேண்டாமா, அந்த கதைக்கு வருவோம். அவன் எலுமிச்சை சோறு மூட்டையை எடுத்துக்கிட்டு வரான். இந்த சுமைதாங்கி கல்லுல வச்சான். வச்சுட்டு பக்கத்துல ஒரு குளம். அப்பாடா எந்த புண்ணியவானோ குளத்தை கட்டி வச்சிருக்கான், குளத்துக்கு நல்லா படி கட்டி வச்சிருக்கான். போய் நல்லா முகத்தை கழுவிக்கிட்டு கை காலெல்லாம் கழுவிக்கிட்டு வந்தான். அந்த எலுமிச்சை சோறை எடுத்தான். அப்படி தன்னுடைய மனைவி செஞ்சிருக்கிற எலுமிச்சம்பழ சாதத்தை நிறைய சாப்பிட்டான். திருப்பி பாக்கிய கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சான். கொஞ்சம் வறுவல் கிருவல் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு திருப்பி போய் கையை கழுவிட்டு நல்லா தண்ணியை வாரி குடிச்சான். அங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்தின் கீழே இந்த மேல் துண்டை விரிச்சான். உங்களுக்கு அந்த சுகமெல்லாம் தெரியாதுங்க. நம்மெல்லாம் இப்ப ஃபேனை போட்டுக்கிறோம், ஏசியை போட்டுக்கிறோம், தூங்கிடுறோம். நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு மரத்தடி நிழல்ல ஒரு துண்டை விரிச்சு அந்த காத்துக்கு ஒரு தூக்கம் வரும். மரத்து இலை சத்தத்தோட அந்த காத்தும் வரும். அவன் படுத்தான். படுத்து அப்படியே மேல பாக்குறான். ஆஹா, அருமையா இருக்கு. சாப்பிட்ட சாப்பாடும் இந்த படுக்கையும் இந்த தூக்கமும் என்னமா இருக்க போகுது பாருங்க அப்படின்னுட்டு. அப்ப திடீர்னு அவன் நினைச்சானா, ஒன்னே ஒண்ணுதான் கடவுளே, நீ என்ன கேட்டுட்டு இந்த உலகத்தை படைச்சிருக்கணும்னு நினைச்சானா. அவனே அவனே மனசுக்குள்ள ஓடுது, இந்த சாப்பிட்ட ஜோறு தண்ணி குடிச்ச ஜோறு.
என்ன நீ கேட்டிருக்கணும். ஏன் தெரியுமா? இந்த இவ்வளோ பெரிய மரத்தை படைச்சியே, இப்ப நான் எலுமிச்சை சோறெல்லாம் கொண்டு வரலன்னு வச்சுக்க, நீ மாம்பழம் மாதிரி நல்ல பெரிய பெரிய கனிகளா நிறைய பழுக்க வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, அதுல ரெண்டை பறிச்சோமா, சாப்பிட்டோமா, தண்ணியை குடிச்சோமா, படுத்து தூங்கினோமான்னு இருப்பேன்ல. இப்ப நீ அப்படி பண்ணலையே. இவ்வளோ பெரிய மரம், நிழல் இருக்குதோ, கிளி இருக்கு, புறா இருக்கு, எல்லாம் இருக்கு, உன்னோட காயெல்லாம் தம்மா தூண்டு துணூண்டு இருக்கு, அதுதான் நீ என்னை கேட்டிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே சிரிச்சுக்கிறான். நம்ம எவ்வளவு அறிவாளி பாரு அப்படின்ட்டு தூங்கி போயிட்டான். தூங்கினவன் ஒரு நான் கனவு காணுமான்னு நினைச்சேன், ஆனா அவன் கனவெல்லாம் காணலை. ஏன்னா தின்ன சாப்பாடு அவ்வளோ ஹெவி, நல்லா ஆழ்ந்த தூக்கம், தூங்கிட்டான். பட்டால்னு நெத்தியில ஏதோ விழுந்தது, அவ்வளவுதான், முழிச்சுக்கிட்டான். முழிச்சிட்டு பார்த்தான், என்னடா அது அப்படின்னு பார்த்தா அவன் நெத்தியில விழுந்து கீழே உருண்டு கிடக்கு ஆலமரத்தின் பழம். அப்ப எழுந்து உட்கார்ந்து சொன்னான், ஐயோ நீ இவ்வளோ பெரிய மரத்துல நீ மாங்காய் மாதிரி காய் வச்சிருக்க கூடாதான்னு நான் உன்ன சொன்னேனே, நான் மட்டும் இந்த மரத்தடியில படுத்துக்கிட்டு அந்த மாங்காய் என் மண்டையில விழுந்திருந்தா இத்தனை நேரம் என் மண்டையில உடஞ்சு போயிருக்கும். நீதான்யா அறிவாளி, இவ்வளோ பெரிய மரத்துக்கு நீ இத்துணூண்டு காய் வச்சிருக்க. அந்த மாதிரி மாமரம் தென்னை மரத்துக்கு அடியெல்லாம் யாரும் படுக்க மாட்டாங்கன்னா எந்த நேரம் இளநீர் விழுன்னு தெரியாது இல்ல. இது ஆலமரம் அப்படி இல்லையே, சின்னது, அது இவ்வளோண்டு இருக்கிறதுனால அது நெத்தியில விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறதுக்காக தானே வச்ச. இத்தனை பறவைகள் சாப்பிடுது, இதுங்க சாப்பிட்டுட்டு எச்சமிட்டுது எல்லா இடத்துலயும் உன்னோட மரம் தன்னால வளருது, நீ தான் கெட்டிக்காரன். அப்ப எனக்கு இந்த இடத்துல ஒரு செய்யுள் ஞாபகம் வருது. தெள்ளிய ஆலின் சிறுபழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையொடு மன்னர்க்கிருக்க நிழலாகுமே. அப்படின்னா தெள்ளிய ஆலின் சிறுபழத்து ஒரு விதை, இவ்வளோ பெரிய மரத்தோட இத்துணூண்டு காயோட இத்துணூண்டு விதை மீனோட முட்டையை விட சின்னதா இருக்கு. அது பாரு பறவைகள் சாப்பிட்டு அங்கங்க எச்சமிட்டு, யாரும் ஆலமரத்தை விதை போட்டா வளர்ப்பாங்க, அது வளருது, அது வளர்ந்து விருட்சமாகி அப்படி கப்பும் களையுமா வந்து விழுதுகளோட இருக்கிற இடத்துல யாரெல்லாம் இருக்கலாம்? சிறுபழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அது மரமா பெருசா ஆன பிறகு அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையொடு, மன்னன் அவனுடைய யானை குதிரை தேர் காலாட்படை அத்தனை நால்வகை படைகளும் அதுக்கடியில நிழல்ல உட்கார்ந்துக்கலாமே. அப்பேற்பட்ட அருமையான பழத்தை படைத்தவன் நீ அறிவாளியா?
நான் இந்த எலுமிச்சம்பழ சோத்தை தின்னுட்டு தண்ணியை குடிச்சு இவ்வளவுதான் என்னால நினைக்க முடியும், நீ பெரியவன் ஐயா அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்டு இன்னொரு தரம் மரத்தை பார்த்தானா. நீ மட்டும் பெரிய பழத்தை அங்க வச்சிருந்த இன்னைக்கு என் கதை முடிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு இந்த சுமதாங்கி கல்லை எவன் வச்சானோ அவன் வாழ்க, அவன் பெரிய அறிவாளியா இருக்கான். அதாவது தன்னுடைய முட்டாள்தனம் புரிகின்ற பொழுது மற்ற எல்லாருடைய செய்கைகளுமே நமக்கு ரொம்ப அரிய அறிவார்த்தமா இருக்கு இல்லைன்னு தோணும். காரணம், நம்மை நாம் புரிந்து கொண்டு விட்டால் மற்றவற்றை நம்மால் பெருமைப்படுத்தி பார்க்க முடியும். இதுதான் உண்மை.